அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to MPM Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான எம்மியான ghee cake recipe தான் பார்க்க போகிறோம். இந்த cake பார்த்திங்கன்னா நான் ஓவன் இல்லாமல் அடுப்புலேயே வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த cake செய்கிற மெத்தட் ரொம்ப ஈஸி. அதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பேக்கரியில் வாங்குற மாதிரியே இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்பாஞ்சியாக இருக்கும். அந்த கீயோட ஸ்மெல்லில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்ச உடனேயுமே உள்ளே போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு cake செய்கிறதுக்கு வந்து மைதா மாவு எடுத்துக்கிடுறேன். ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதாவது 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுகர் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சுகர் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கப் அளவு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறது வந்து அரை கப், அதாவது அரை கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுட்டு அதே கப்லேயே ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா 3/4 கப் அளவுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 முட்டை வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். இது வந்து நார்மல் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை தான் நம்ம ஆட் பண்ணணும். யூஸ் பண்ணுற முட்டை வந்து புதுசாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பழைய முட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது மாதிரி ஜார் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும், எந்தவித ஈரமுமே இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு இதோடு நம்ம 3/4 கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதோடு நான் போட்டுக்கிறேன். அப்புறம் அந்த கேக்குக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து கீ. நெய் வந்து கரெக்டாக அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இதை ஊற்றிட்டு இந்த மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும், அந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் பிளெண்ட் ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி வந்து பிளெண்ட் ஆகிருக்கணும். நீங்கள் வந்து சுகர் கரைஞ்சிருக்கான்னு அடியில் ஒரு விரல் விட்டு பார்த்துக்கோங்க. சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். ஒருவேளை சுகர் வந்து நம்மளுக்கு கரையலை அப்படின்னா cake வந்து ஹார்ட் ஆயிரும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிடுறேன். நெக்ஸ்ட்டு இதோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். மைதா மாவில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா வந்து போடலை. மைதா மாவோட பேக்கிங் பவுடரை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சுருந்த மிக்சரோட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முட்டையோட ஸ்மெல் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம். ஒன் டைம் இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இதோட நம்ம மைதா மாவு பேக்கிங் பவுடர் வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அது இதோட போட்டுக்கலாம். முதல்ல வந்து ஒரு ஹாஃப் மட்டும் போட்டுக்கிடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செகண்ட் ஹாஃப் போட்டுக்கிறேன்.
மாவு போட்டுட்டு அது ஒன்றோட ஒன்று கலக்கணும் அப்படிங்கிறனால நம்ம பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அவசர அவசரமாக கலக்கும் போது சில நேரத்தில் கட்டிகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. இப்போது அடுத்த பாதி மாவையும் இதோடு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுடைய பேட்டர் வந்து கொஞ்சம் டைட்டாகும். அந்த டைமில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கணும். பால் வந்து நான் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சுருந்தேன். அது ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸும் பண்ணியாச்சு. நல்லா டைட்டும் ஆகிட்டு இந்த டைமில் வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். ஃபைனலாக இதோட 1 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுடைய கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். கேக் டின்னில் கொஞ்சமாக ஆயில் அப்படி இல்லைன்னா ghee ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று தடவிட்டு கேக் பேட்டரை வந்து ஊற்றிக்கிறேன். கடைசியாக ஒரு நைஃப் இல்லைன்னா ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஏர் பபிள்ஸ் எது இருந்தாலும் வந்து வெளியில் வந்துடும். இது நம்ம பண்ணலை அப்படின்னா கேக் வந்து ஒரு பக்கம் வந்து புஷ்ஷுன்னு பொங்கியிருக்கும், இன்னொரு பக்கம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் ஒன் டைம் டேப் பண்ணி விட்டுட்டு கேக் பேக் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதில் வந்து கேஸ்கட் அப்புறம் வந்து விசில் ரெண்டும் போடாமல் இது ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட கேக் பேட்டரை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வைக்கும்போது கவனமாக வைக்கணும், ஏன்னா பாத்திரம் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும். என்னுடைய பேக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 45லேருந்து 50 மினிட்ஸ் வரை லோ ஹீட்டில் வச்சு பேக் பண்ணணும். அடிகனமான பாத்திரத்தில் பண்ணுறோம் அப்படின்னாலும் இதே ப்ராசஸ் தான். நம்ம பெரிய கடாயில் பண்ணுறோம் அப்படின்னாலும் பேக் ஆகிற டைம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கிட்ட வேரி ஆகும். அது ஏன் அப்படின்னா நம்மளோட தீ பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எரியும், அதனால் சொல்கிறேன். இப்போது 50 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், எந்தளவுக்கு கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பேக் ஆகிட்டு இருக்கும்போது இடையிடையே வந்து திறந்து பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கேக் வந்து பொங்காது, அப்படியே ஃபுல்லாகவே அமுங்கிரும். ஒருவேளை கேக் பேக் ஆகிருக்கான்னு செக் பண்ணணும் அப்படின்னா இடையில வந்து ஒன் டைம் மட்டும் திறந்து பார்த்துக்கோங்க. இப்போ கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருக்கு. நல்லா அடியிலையுமே வந்து நல்ல கலர் வந்திருக்கு. இந்த கேக் பேக் ஆகிக்கிட்டு இருக்கும்போதே வீடு ஃபுல்லாக சூப்பரான ஸ்மெல் இருக்கும். அந்த கீயோட ஸ்மெல் வந்து நல்லா வரும். பாருங்கள், நான் வந்து கட் பண்ணுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து 2 முட்டை தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் நல்லா சாஃப்டாக இருந்தது, நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருந்தது. டேஸ்ட் வந்து சொல்லவே வேணாம், செம்ம ரிச்சாக அண்ட் எம்மியாக இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் வந்திருக்குன்னு. அப்படி பேக்கரியில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். அதை பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்கும், டேஸ்ட்டுமே அதே மாதிரி தான் இருக்கும். ஓவன் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம அடுப்புலேயே வந்து செஞ்சிட்டோம். நான் செஞ்ச மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஒன் டைம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரிசல்ட்டை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. Cake உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
அம்மா.